இவங்க தான் வந்து karna yakshini. கர்ண யட்சணினாக்கா முக்காலத்தையும் வந்து காதில் சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை சித்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சித்தி பண்ணிட்டீங்கனாக்கா நடந்துட்டு இருக்கிறது, நடக்க போகிறது, அடுத்து என்ன நடக்கும்னு எல்லாத்தையும் உங்கள் காதில் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இவங்களை சித்தி பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் நான் நிறைய பேருக்கு மாந்திரீக முறைப்படி சொல்லி நிறைய பேருக்கு நான் வந்து சித்தி பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லோரும் வந்து சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்களை சித்தி பண்ணிட்டோன்னா வைங்களா, அவங்கள்ட்டேருந்து வந்து பெரிய வந்து அருள் கிடைக்கும். எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கலாம். கஷ்டங்கள் தீந்துரும், வீட்டில் நடக்கிற சண்டை சச்சரவு தீந்துரும், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு கரெக்டாக வந்து சொல்லிடுவாங்க. அப்புறம் இவங்கள்ட்டேருந்து வசியமை நான் வந்து பரிகாரம் மூலியமாக எடுப்பேன். இவங்கள்ட்டேருந்து எடுக்கிற வசியமையில் ஆண் பெண் வந்து எத்தனை பேர் பிரிஞ்சிருந்தாலும் சரி அவங்கள வசியம் பண்ணிடலாம். யாரை வேணாலும் வசியம் பண்ணிடலாம். எதிரிகளை ஓட விடுறதுக்கும் இவங்கள்ட்டேருந்து வசியமை எடுக்கலாம். யாராவது வந்து ஆண் பெண் வசியம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை யக்ஷினி அம்மாவை வசியம் பண்ணி உங்கள் பக்கம் இழுத்து வாழ்க்கையில் பல நன்மைகள் அடையணுன்னாலும் சரி, கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயிலாக சிறப்பாக மாந்திரிக பூஜைப்படி யக்ஷினி அம்மாவை வசியம் பண்ணிடலாம். சரிங்களா? நன்மை நடக்கும். வாழ்க வளமுடன். கான்டாக்ட் பண்ணுங்கள்.